ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ ராமானுஜர் எந்த பேதமும் பார்க்கல தன்னுடைய சிஷ்யர்களா ஆக்கிக்கிறதுக்கு. எஸ்பெஷலி ஆண் பெண் பேதமே பார்க்கல அவர். யாருக்கு ஞானம் இருக்கோ, யாருக்கு பக்தி இருக்கோ, யாருக்கு பெருமாளுடைய திருவடிகளையே நினைச்சிட்டு இருக்காளோ அவளை அவ ஆசைப்பட்டா அவர் தன்னுடைய சிஷ்யரா ஆக்கின்றார். அதாவது இங்க வந்து பக்தியும் ஞானமும் ரொம்ப முக்கியமா இருந்தது. அப்படிதான் ஒரு நாள் இவர் திருவாலி திருநகரிக்கு தன்னோட சிஷ்யர்களோட போயின்னு இருக்கார். போயின்னு இருக்கச்சே ஒரு இடத்துல எதிர்க்க ஒரு பெண் வரா. அந்த பெண் வந்து ரொம்ப படித்தவள் கிடையாது, அதாவது வேதங்கள் படிச்சு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவ எதிர்க்க வரா. இவ சிஷ்யர்கள் என்ன சொல்றான்னா, கொஞ்சம் ஒதுங்கு, அவர் சுவாமி வரார், அவர் போகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்போ அவ வந்து கேக்குறா அந்த சிஷ்யர்களை பார்த்து, நான் எந்த பக்கம் ஒதுங்கட்டும், முன்னாடி போய் போகட்டுமா, என்னை எதிர்க்க சுவாமி வந்துன்னு இருக்கார், ஜீயர் வந்துன்னு இருக்கார், நான் அந்த பக்கம் போறதா இல்லை என் பின் பக்கம் போறதா, பின்னாடி திருக்கண்ணபுரத்துல சுவாமி சௌரிராஜன் அவர் எழுதியிருக்காரு, நான் வந்து அவருக்கு அந்த பக்கமா அவர்கிட்ட போட்டுமா, இல்ல என்னோட வலது பக்கம் திருமணம் கொள்ளை இருக்கு, அங்க திருமணம் கொள்ளையில தான் திருமங்கை ஆழ்வாருக்கு பெருமாள் திருமந்திரத்தை உபதேசம் பண்ணார். அங்க ஒரு மரமும் இருக்கு, அந்த மரத்துல ஏறிதான் வந்து திருமங்கை ஆழ்வார் பாப்பாராம் யார் வரா அப்படின்னு சொல்லி. அப்படி தான் பெருமாள் வந்து கல்யாண பிள்ளை கல்யாண பொண்ணா வந்தா அவ கிட்ட அவர் வழிபறி பண்றார். அந்த இடம் இருக்கே, நான் அந்த பக்கம் போறதா இல்ல இந்த பக்கம் போனாக்கா திருவாலி மணவாளன் எழுதி இருக்காரு, நான் இந்த பக்கம் போறதா, எந்த பக்கம் நான் போகணும், சர்வ இடத்துலயும் அவ தானே வியாபித்திருக்கார், அப்ப நான் எந்த பக்கமா போறது அப்படின்னு சொல்லி கேக்குறார். இத ராமானுஜர் கேட்டுட்டு அப்படி அவருக்கு ஒரே ஆச்சரியம். என்ன ஒரு ஞானம் அவளுக்கு, எப்படி எவ்வளவு அழகா ஒன்னொன்னையும் சொல்றாளே, இந்த மாதிரி திருமங்காழ்வாரோட வாழ்க்கையை பத்தி சொல்றா, எங்கெங்க என்னென்ன பெருமாள் எழுதியிருக்காருன்னு சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், அப்படியே ஆச்சரியத்தோட ஆனா அவருக்கு வந்து அந்த அவளுடைய அந்த பேசுற திறமை, அந்த ஞானம், இதெல்லாம் வந்து அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறார் அவர். அவ வந்து கேக்குறார், என்ன இல்லம்மா தெரியாம சொல்லிட்டா, சீடர்கள்லாம் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி, நீ எங்கேயும் ஒதுங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ அவர் கேக்குறார், சரி உனக்கு இவ்வளோ ஞானம் இருக்கு, நீ வந்து ஏன் பெருமாள் கைங்கரியத்தில் ஈடுபடக்கூடாது, நீ வந்துரு என்னோட வரியான்னு கேக்குறார். என்னோட சிஷ்யா வந்துரு அப்படின்னார். அவ வந்து ஒரே அவளுக்கும் ஆச்சரியம், மாதிரி இவ்வளவு பெரிய ஜீயர் சுவாமி தானே கேட்கறாருன்னு. சரி அப்படின்னு சொல்லி சொல்றா. அவருக்கு ஸ்ரீ ராமானுஜர் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி தன்னுடைய சிஷ்யா ஆக்கிக்கிறார். அவ அதுக்கப்புறம் ஆச்சாரிய கைங்கரியம் பண்ணிட்டு பகவத் கைங்கரியம் பாகவத கைங்கரியம் எல்லாம் பண்ணிட்டு தன்னுடைய வாழ்நாள கடத்தினான். ஸோ இப்படிதான் சுவாமி ராமானுஜர் இந்த பெண் என்ற பேதமின்றி எந்தெந்த பெண்ணுக்கெல்லாம் ஞானமும் பக்தியும் இருக்கோ அவளை வந்து மேற்கொண்டு மிளிர வச்சார். அவள் வந்து மேற்கொண்டு அப்படியே மெருகேத்தி விட்டார். அதனால்தான் அவர் வந்து அவளெல்லாம் தன்னோட சிஷ்யர்களை ஆக்கிண்டார். அவளை இன்னும் கைங்கரியங்கள்லாம் பண்ண வச்சார். அதனால்தான் அவளை பத்தி நம்ம இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, அதாவது இன்னைக்கும் அவளோட பேர் இருக்கு அப்படின்னாக்கா சுவாமி ராமானுஜருடைய கருணை தான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.